ரைட், இன்று ஒரு தகவல். தென்கச்சி சோ சுவாமிநாதனின் இன்றைக்கு செல்வம்.
செல்வம், வெல்த்.
செல்வத்தை பார்ப்போம் எங்கே போகுதுன்று. பக்கத்து வீட்டு செல்வம் இல்லை, இது செல்வம். ஒரு பெரிய அரசன் இந்த உலகம் முழுவதையும் ஆண்டு கொண்டிருந்தான்.
ஆ
நீண்ட காலம் அரசாட்சி செய்து கொண்டிருந்தான்.
ம்
திடீரென அவனுக்கு சில எதிரிகள் முளைத்தார்கள். அது வெறும் தானே. அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இவரை தோற்கடித்தார்கள். தோற்ற போனதும் இவருக்கு பயம் வந்துவிட்டது.
ம்
எங்கே எதிரிகள் தன்னை கொன்று விடுவார்களோ என்று வெளியில் வந்தால் தனக்கு ஆபத்து என்றும் பயந்து கொண்டு யாருக்கும் தெரியாமல் ஒரு குகைக்குள் போய் பதுங்கி கொண்டு ஆற்ற சாப்பாடு கொடுக்குற பாவத்துக்கு. நிலைமையை பாருங்கள். முதல் நாள் அரண்மனையிலே அதிகாரம் செய்து கொண்டவர் மறுநாள் குகையில் பயந்து போய் பதுங்கி இருக்கிறார்.
ம்
இரவாகியது, பசி வயிற்றை கிள்ளியது. பார்த்தியோ, பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டிய நிலை. பிச்சை எடுப்பதற்கு பாத்திரம் வேண்டுமே, என்ன செய்வது என்று அங்கேயும் இங்கேயும் பார்க்கிறார். குகைக்கு இருந்து கொண்டு பார்த்தா என்ன வரும்?
ம்
ஒரு மூலையிலே யாரோ விட்டு சென்ற ஒரு உடைந்த ஓடு இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார். இருட்டிலே வழி தெரியவில்லை. ஏதோ ஒரு யூகத்தில் காலை மெதுவாக எடுத்து வைத்து நடந்து கொண்டு போயிருந்தார். சரி, போய் கொண்டிருந்தார்.
ம் ம் ம்
வழியில் ஒரு கருப்பு நாய் படத்திருந்தது. சரியோ, இருட்டில் அது இவருடைய கண்ணுக்கு சரியாக தெரியவில்லை.
ம்
அதன் மேல் காலை வைத்து விட்டார். நாய் சும்மா இருக்குமா, பல் என்று கடித்து விட்டது.
ம்
காலை பார்க்கிறான், காலத்தையும் நினைத்து பார்க்கிறான்.
ம்
காலையும் பார்த்தான், காலத்தையும் பார்த்தான். ஓஹோ, ரத்தம் எது கெட்ட காலம் பிடிச்சிட்டு எனக்கண்டு யோசிக்கிறார்.
ம்
அரண்மனையிலே வீர கழல் அணிந்த காலை உடையவரே மன்னா என்று புகழ்வார்களே புலவர்களெல்லாம்.
ம்
ஆனால் இன்று நாய் கடித்து காலாக மாறிவிட்டதே என்று நினைத்தார். நாய் கடித்த காலாக மாறிவிட்டதே.
நாயடித்த காலமாக
எப்படி இருந்த கால், எப்படி இருந்த துணிவு, எப்படி இருந்த நான், இப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் என்று.
இப்படியா இப்படி மாறிட்டார்
அது மட்டுமா, முன்னரெல்லாம் பொற்குணத்திலே தான் சாப்பிடுவார். ஆனால் இப்போது உடைந்து போன ஓட்டை கையிலே வைத்துக்கொண்டு நிற்கிறேன். என்ன செய்கிறேன்னு தெரியா, சொரிய வேண்டியா.
சொறிகிறதுக்கு. ம்
நிறைய பேர் அரண்மனைக்கு வருவார்கள். அரசருக்கு காணிக்கை என்று சொல்லி இவருடைய காலடியில் கொண்டு வந்து கொட்டுவார்கள். அப்போது அவர்கள் முகத்தை கூட இவர் திரும்பி பார்ப்பதில்லை. போட்டுருப்பா, மிகவும் கவலை கர்வமாக வந்திருப்பார்.
ம் ம்
அப்படிப்பட்டவர் என்று எல்லோருடைய கண்களிலும் தெரியும் அளவுக்கு பிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அப்போதெல்லாம் காணிக்கையை தன் கையாலே வாங்குவது கௌரவ குறைச்சல் என்று நினைத்து தன்னுடைய சேவர்களை விட்டுத்தான் அதை வாங்க. நான் வாங்குறேன் தெரியாது எனக்கு, நான் வாங்க மாட்டேன், வாங்க வாங்க. இப்போது அவரே தன் கையாலே பிச்சை வாங்குகிறார். நினைத்து பாருங்கள், அவர் முதல் நாள் அரசன், மறுநாள் பிச்சைக்காரன். இவ்வளவு வித்தியாசம். யோசிங்கோ, எல்லாருக்கும் இதுதான் நிலை.
இல்லாமல்
இந்த சும்மா அந்த நாலு தாளை வச்சோண்டு கிழக்கக்கூடாது, சரியோ?
கிளிங்கிற முறை எல்லாம்
எல்லாம் போச்சு. ஆனால் அதையே நாங்கள் அடைய வேண்டிய எதிராக விட்டனா இவ்வளோ வித்தியாசம். செல்வம்தான் இப்படி ஒரு வித்தியாசம் ஏற்படுவதற்கு காரணம். அப்படிப்பட்ட செல்வம் வாழ்க்கையை நடத்துவதற்கு நமக்கு தேவைதான். ஆனால் அதையே நாங்கள் அடைய வேண்டிய பயனாக நினைக்கிறோம்.
ம்
அதுதான் வேடிக்கை. இதனை ஆழ்வார் அழகாக ஒரு பாசுரத்தில் சொல்கிறார்.
ம் ஆழ்வார்.
ஆழ்வார், சரி, ஓ, ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதைகிய பானையர் பெருநாடு காண இம்மையில் பிச்சைதாம் கொள்வர்.
ம்
அவரை தான் சொல்றார்.
ம்
திருநாரணந்தாள் காலம்புற சிந்தித்து உய்மினோ, சிந்தித்து செயல்படுங்க எல்லாரும்.
ம்
உய்மினோ என்ற இதையாவது சிந்திச்சு செயல்படுங்க.
சரி பண்ணுவோம்.
ஒரு பெரிய பணக்கார ஒரு துறவிடம் போய், சாமி என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியவில்லை, என்ன காரணம் என்று கேட்டார்.
ம்
பணக்காரிடம் ஒரு துறவி போயா.
போகிறார். ஆ.
உடனே அந்த துறவி இதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல் பக்கத்தில் இருந்த ஒரு குழந்தையை கூப்பிட்டார்.
ம் ம்
அந்த குழந்தை ஓடி வந்தது. ஒரு அப்பிள் பழத்தை எடுத்து கொடுத்தார் துறவி.
ம்
சரியோ, அதை வாங்கி கொண்டு சிரித்தது.
ம்
இன்னொரு கையில் பழத்தை கொடுத்தார். அதை இன்னொரு கையிலும் வாங்கி கொண்டு சிரித்தது.
ம்
மூன்றாவது ஆப்பிளை கொடுத்தார். இரண்டு பழத்தை நெஞ்சிலே அணைத்து கொண்டு மூன்றாவது பழத்தையும் வாங்க முயற்சித்தது. அது விடுதே, எல்லாத்தையும் வாங்க. ஆனால் அது நழுவி கீழே விழுந்து உருண்டு ஓடிவிட்டது. ஏற்கனவே இருந்ததும் விழுந்து விட்டது.
ம்
இப்போது அந்த குழந்தை அழ ஆரம்பித்து விட்டது. அப்போது அந்த துறவி பணக்காரனிடம் சொன்னார், குழந்தையை கவனித்தீர்களா?
ம் ம்
இரண்டு அப்புள் போதும் என்று நினைத்திருந்தால் இப்போது அழ வேண்டிய அவசியம் வந்திருக்குமோ?
இருக்காது.
வந்திருக்காது. போதுமென்ற மனமே பொன் செய் என்ற எதுவும் அளவுக்கு மிஞ்சினால் துன்பம்தான்.
பொன் செய்யும் ஆரம்பிச்சு.
இந்த காலத்திலே இது எல்லாம் யார் காதில் வாங்குகிறார்கள்?
ம்
ஒருத்தரை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து அவனை கூப்பிட்டு உட்கார வைத்து இந்த கதையை சொன்னேன்.
ம்
சொல்லிவிட்டு அந்த குழந்தை செய்தது தப்புத்தானே என்றேன்.
ம் <laughs>
<laughs> இதுதான் நடந்தது, இதெல்லாம் இப்படி செய்தது, இந்த ஆசை இல்லாமல் தான் ஒன்று தப்புத்தானே என்ன தப்புத்தானே என்றேன்.
ம்
ஆமாம் தப்புத்தான், நானாக இருந்திருந்தால் அப்படி செய்திருக்க மாட்டேன் என்றார்.
ம் ம்
இரண்டு பழத்தோடு காணும் என்று சொல்லியிருப்பியா என்று கேட்டேன். தான் அப்படி செய்ய மாட்டேன், அப்போ ரெண்டு பழம் காணும் என்று சொல்லியிருப்பியா என்று இவருக்கு ஒரு சந்தோஷம்.
ஆ கரண் சொல்லியிருப்பியானது. ஆ
அட்டை அப்படி சொல்லியிருப்பியான்னு கேட்டேன்.
ம்
அப்படி இல்லை, அவர் கொடுக்க கொடுக்க வாங்கி பின்னால் வைத்து விட்டு மறுபடியும் கையை நீட்டுவேன் என்றார். இவன் எல்லாம் எந்த காலத்தில் திருந்து, இவன் எல்லாம் இப்போ இருந்து எடுத்து எடுத்து பின்னுக்கு சரி இப்படி வச்சுட்டு அந்த பின்ன ஓ சொப்பி டக்கு டக்குன்னு கொட்டி போட்டு நிப்பினோம் முன்னுக்கு.
எடுத்து எடுத்து இந்த சிராக்கு அன்னதானத்துக்கு போனால்
ஏன் பிரசாதங்கள் வாங்கிக்க இதை இதுக்குள்ள இந்த கையில் வச்சுட்டு இப்படி கேட்குற, இப்போ இதையும் இங்கே வச்சுட்டு இப்போ இந்த அடுத்த நேரம் போக வாங்குறது.
அந்த விளையாட்டு தான் இந்த விளையாட்டு.
அந்த விளையாட்டு தான் இந்த விளையாட்டு. நல்லா விட்டேன் நான். நான் இவன் வாங்கி வாங்கி பின்னுக்கு வச்சுடுவேன்.
ம் <laughs>
அப்போ இவங்களெல்லாம் திருந்தலாம். இந்த வர்க்கங்கள் திருந்தவே இல்லாது என்ன ஓ வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்புகளே இல்லை.
அப்போ நாங்கள் திருந்தோணும், கணக்கு திருந்தோணும். என்ன ஆசைகள் மோசமாக இருந்தால் ஆசை என்றைக்கும் அது ஆபத்து தான் என்ன.
ம் ம்
ஆகையினாலே ஆசையை துறக்க வேண்டும். ஆசை அளவோடு இருக்கணும். எதுக்கும் அளவோடு இருந்துட்டால் அழகான வாழ்க்கையை வாழலாம் இல்லையே.
சரியா வாழலாம்,
அப்போ ஆசை எதையும் அளவுடன் நாங்கள் பாவித்து அழகான வாழ்க்கையை வாழ்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
வாழ முடியும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.